டைட்டில் பார்த்துருப்பீங்க, Happy Announcement அப்படின்ட்டு.
ஓ.
ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆகி போச்சுங்க.
ஆ.
ஒரு மாதம் மேலேயே ஆயிடுச்சு.
ம்.
இப்போ தான் டிவி மாட்டியிருக்கிறேன்.
ஓ, டிவி மாட்டினது பெரிய சந்தோஷமான விஷயம்.
உனக்கு சந்தோஷம் இல்லையா? அப்பனா சரி கழட்டி வச்சிடுறேன்.
ம். ஆ, ஒரு மாதம் கழிச்சு போட்டுருக்க உன்னை கழட்ட சொல்லுவானா? நான் தான் கேட்குறேன். இப்போ மோட்டர் ரிப்பேர் ஆச்சுல்ல, அதுக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்து மோட்டர் ரெடி பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போவே இந்த டிவி மாட்ட வேண்டியது தானே? அப்பவும் நீ மாட்டல. சரி, நான் ஒன்றும் சொல்ல. இப்போ இந்த வீட்டுக்கு வந்தோன்னா 4 ரூமுக்கு ஃபேன் மாட்டினேன்.
ஆமாம்
அதுக்கு எலக்ட்ரிஷியன் கூட்டிகிட்டு வந்து ஃபேன் மாட்டினேன்.
ஆமாம்.
சரி, அப்போவாது இந்த டிவி மாட்டுவேன்னு நான் பார்த்தா அப்பவும் மாட்டல. எப்போதான் மாட்டணும்னு நினச்சிட்டு இருந்த நீங்கள்?
இல்லை இல்லை, அது என்னன்னா எலக்ட்ரிஷியன் வந்தது நைட் டைமு.
ஆ.
ஸோ நைட்டு வந்து அதை பார்த்து 8:30 மணி ஆகி போச்சு. சரி கிளம்பிட்டாங்க, நான் ஒன்றும் பேசலை. இப்போ ஃபேன் மாட்ட வந்தவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈவினிங் மாதிரி தான் வந்தாங்க.
ஆமாம்.
அது முடிச்சோன்னா அவசர அவசரமாக கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்ட்டே இருந்தாங்க. அதனால் விட்டேன்.
அது ம்.
இப்போ இது என்னைக்கு எப்போ மாட்டோம்னு டைம் கிடைக்குதோ அப்போ தான் மாட்ட முடியும். இதையும் மாட்டினோம். இன்னொரு ஒரு வேலை நடந்துச்சு.
ம்.
அதாவது பின்னாடி இந்த கார்டன் டூர் பார்த்தவங்களுக்கு தெரியும், முருங்கை மரத்துக்கு வந்து தண்ணி இல்லாமல் பல வருஷமாக தண்ணி இல்லாமல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், முருங்கை மரத்துக்கு தண்ணி வேணும்.
ஸோ முருங்கை மரம் தண்ணி வேணுன்ட்டு அங்கே ஒரு பைப் லைன் போடணும் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா நம்ம போட்டோம். அதையும் வேணால் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ம்.
ஸோ அந்த வேலையோடு வந்தவங்களை தான் கூப்பிட்டு இந்த டிவி மாட்டுங்க அப்படின்னு எப்படியோ மாட்டியாச்சு.
ம். ஏன் சாமி, இந்த டிவி மாட்டுறதுக்கு எவ்வளோ ஆச்சு?
இது 200 ரூபாய்ங்க.
இது என்ன இந்த 2 ஓட்டை போட்டு மாட்டுறதுக்கு 200 ரூபாயா?
ட்ரில் மிஷின் கையில் எடுத்தாவே வந்து ஃபிக்ஸ்டாமா 200 ரூபா டிவி மாட்டுறதுக்கு. நான் கேட்டேன், இதில் ரெண்டே ரெண்டு ஓட்டை தான் பண்ணணும், ட்ரில் மிஷின் கையில் எடுத்துட்டாவே 200 ரூபா அப்படின்ட்டாங்க.
சரி, இதே ஜன்னலில் மாட்டினேன், இந்த சைடு செவத்துல மாட்டிருக்கலாமல்ல?
இது என்னன்னா இந்த சவுத்தில் மாட்டினா ப்ளக் பாயிண்ட் எங்கே இருக்குது?
ஆ.
இங்கே தான் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அங்கே மாட்டினா ப்ளக் பாயிண்ட் தனியாக எடுக்கணும்.
ஆ.
இன்னொன்று கிளார் அடிக்கும். இப்போ நீ வீட்டுக்கு, ஆமாம் வீட்டுக்கு நேராக தான் உட்காந்து பார்க்கணும்.
ஓ.
இப்போ நீ எங்கே பார்த்தா இது கிளார் அடிக்காது.
ஆமாம், அங்கே உட்காந்து பார்த்தா தான் கிளார் அடிக்காமல் இருக்கு.
அதனால தான் சரின்னு இப்படி மாட்டினது.
ஆ. ம். டிவி மட்டும் மாட்டிக்கிட்டேன்.
ஆமாம்,
ஆமாம், டிஷ் இங்கே, டிஷ்ஷு பாருங்க, டிஷ் இங்கே இல்லைங்க, டிஷ் வெளியில் வச்சிருக்கிறேன், அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. குப்பையில் போடுற மாதிரி இங்கே கொண்டாந்து போட்டு வச்சிருக்கேன் இந்த டிஷ்ஷை. ஆ, இது நீ எப்போ தான் மேலே மாட்டுவானோ நானும் அதையும் பார்க்குறேன். அது எப்போ மாட்டுறேன்?
அதுக்கு உண்டான நேரங்காலம் வரும். எல்லாத்துக்கும் நேரங்காலம் வருங்க. அப்பதான் மாட்ட முடியும். சும்மா இல்லைங்க 3000 ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜுக்கு.
ம். உனக்கு டிஷ் மாட்டி ஒரு ரீசார்ஜ் மட்டும் 3000க்கு நேரங்காலம் வரணும்.
எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரும்.
ஆமாம் ஆமாம், இந்த டிவி மாட்டுறதுக்கே 30 நாளைக்கு மேலே ஆகி போச்சு.
ஆமாம்,
உன்னை டிஷ்ஷு போட்டு நீ சன் டிவி இதெல்லாம் நான் பார்க்குறேன்னா எத்தனை மாதம் ஆகுதோ, எத்தனை வருஷம் ஆகுதோ.
நீ வெறும் டிவி பாருங்க, அதை அப்படியெல்லாம் விட மாட்டேன் பாரு. பென்ட்ரைவ் இருக்குது, பென்ட்ரைவ்ல வேணுங்கிற படம் எல்லாமே நெட்டில் இருக்குது, சீரியல் எல்லாமே நெட்டில் இருக்குது.
ஆ.
வேணுங்கிறத நம்ம டவுன்லோட் பண்ணி போட்டு விட்றேன். இப்போ அப்படி பார்த்துக்கலாம்.
என்ன இருந்தாலும் டிவியில் படம் பார்க்குற மாதிரி இருக்குமா?
அது எல்லாம் பார்த்துக்கலாம். உனக்கு வேணுங்கிறத டவுன்லோட் பண்ணி தர பார்த்துக்கோ.
ஆ. உனக்கு எப்பப்பா எதுக்கெல்லாம் நேரங்காலம் நேரங்காலம்.
ஆமாம், எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரணும்.
இன்னும் கொஞ்சம் பிசினாரின்னா நீ கொஞ்சம் பிசினாரி தான்.
இது கஞ்ச பிசினார் இல்லை, இதுக்கு ஃபேமிலி ஃபேமிலி இப்போ நான் ரன் பண்ணிருக்கேன்.
ஆ, என்ன இதுக்கு பேரு?
இப்போ வந்து ஒவ்வொரு காசையும் வந்து பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணணும்.
ம்.
சும்மா எடுத்தேன் கவுத்தெல்லாம் பண்ண முடியுமா?
ஓ, ஆமாம்.
வெயிட் பண்ணுமா, காசு வரட்டும், எல்லாம் அது பண்ணாங்க.
ஆ.
எல்லாம் வரும்போது உனக்கு டிஷ்ஷை கொண்டு போய் மேலே மாட்டி நீ அதுக்கு வேற ஆள் மாதிரி எப்போ வருவான்னு தெரியல.
ம். ஆ. இதுக்கே ஒரு மாதம், ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
நீ அதை மாட்டி ஒயர்லைன் எடுத்து நீ பார்க்கலாங்க எப்போ எது நடக்குதோ தெரியும்.
பார்க்கலாம். ஏன்னா இதுக்கே ஒரு மாதத்துக்கு மேலே காத்துட்டு இருந்தா தானே ஒரு வருஷம் ஆகுதோ, இல்லை 6 மாதத்துலேயே போடுறானா, இல்லை ஒரு வருஷம் ஆகுதோ. ம், பார்க்கலாம் பார்க்கலாம். அதுக்கு எத்தனை நாள் தான் ஆகுதுன்னு பார்க்குறேன் நானும்.